வணக்கங்க. இப்போ வந்து அந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நாற்றெல்லாம் போட்டிருக்கீங்க இல்லைங்களா? பெரும்பாலும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதை போட்டு நாற்று வர்ற இடத்துல வந்துட்டு எலி கடிக்கிறதோ இல்லை வெட்டுக்கிளி சில சந்துகள்லாம் பூச்சி ச இதுங்கள்லாம் வந்து கடித்து அதை சேதம் படுத்துகிறோம் இல்லைங்களா? அது சேதம் படுத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எளிய வழிமுறைகள் தான். அதை நான் காட்டுறேன், அது எப்படின்றது பாருங்கள். அது கூட ஈஸியான ஒரு வழிமுறைகள் தான். எல்லாமே ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற இது தான். ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம இந்த ஹார்ட்வேர்ஸ் கடையில் மட்டும் வாங்கணும். அதாக இந்த என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு இதுதான். இது வந்து நம்ம வலைன்னு சொல்லுவாங்க. இது இந்த வலை வந்து நம்ம ஹார்ட்வேர்ஸ் கடையில் இருக்குது. மூணு அடியிலையும் இருக்குது, நாலு அடியிலும் இருக்குதுங்க. இது வெல்டு மெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது போல் வாங்கிட்டிங்கன்னா இதில் எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அது என்ன மாதிரி தொட்டிங்கன்னு வைக்கணும்னு கேட்பீங்க. ஸ்கொயர் பாக்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நம்ம வாட்டர் can, இல்லை இந்த மாதிரி பெரிய டப்பா, சரிங்களா, பெயிண்ட் டப்பா, இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம செஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ அதெல்லாம் எப்படி செய்கிறன்றதை மட்டும் இதை காண்பிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இணைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டேக் விற்பாங்கங்க. நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில் இருக்கும், ஹார்ட்வேர்ஸ் கடையில் இருக்கும். அது இருந்தாலும் பாருங்கள். இல்லை மெலிசு கட்டுக்கம்பி மாதிரி இருக்கும், அது மாதிரி இருந்ததுன்னா கூட சின்ன சின்ன பிட்டாக போட்டுட்டு கூட கட்டிங் பிளரில் நம்ம இந்த மாதிரி வளைச்சிக்கலாம். ஒரு மூணு மூணு நாலு இடத்துல போட்டிங்கன்னா அது விழாமல் இருக்கும். அதுக்கு தான் அது ஒரு இந்த மாதிரி ப பஞ்சாவும் விற்கும். நூறு பீஸ் உள்ளது இருக்கும். முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபான்னு விற்பாங்க. அந்த மாதிரி இருக்க இது பண்ணிங்க. இந்த கட்டை தான் நான் சொல்லியிருக்கிறேன், மூங்கில் இது. இது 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 இல்லைன்னா உங்களுக்கு பைப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு எது வசதி இருக்குதோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இந்த ஒரு பகுதிக்கு வந்து மேல் பகுதியில் ஒன்றும், மைய பகுதியில் ஒன்று, அப்புறமே மேல் ப இது அதாவது கீழ்ப்பகுதி, மேல் பகுதி, மைய பகுதி. அது எப்படி போடுறதுன்றது மட்டும் பார்த்துங்க பாருங்கள். அது தெரியும் உங்களுக்கு எல்லோருக்குமே, இருந்தாலும் அது எப்படின்னு கேட்பீங்க என்ன, அதுக்கு தான் அதை நம்ம நான் சொல்கிறேன். அதாக போ வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாக நம்ம போ போ இது வந்து அந்த டேகை வந்து இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, இவ்வளோ பெருசாக என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. அதை தான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி மடிச்சிங்க, சரிங்களா? ரெண்டாவது ரெண்டாவது ஒரு சுற்று இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடணும். அப்போ தான் வந்து அது க்ரிப்பாக இருக்கும், சரிங்களா? இந்த வர வரேன். இப்போ இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இழுத்து போட்டு டைட் பண்ணிங்கன்னா இது எங்கேயும் அங்கேயும் அசையாது உங்களுக்கு, சரிங்களா? நல்லா இறுக்கிட்டு நம்மக்கிட்ட க கட்டரோ அல்லது ஸ்கோ இது நம்ம இது கத்திரிக்கோள் இருந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எப்படி நம்மளுக்கு சௌகரியம் இருக்குமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்க, இருங்க உங்களுக்கு இன்னொரு இதுக்குள்ளார விட்டு அதுக்குள்ளார எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அது க்ரிப்பாக இருக்கணும் நம்மளுக்கு. அந்த டை அந்த இதில் வந்து அந்த நெட்டு வந்து இதாகாமல் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு மெயின் காரணம். அவ்வளோதாங்க. இழுத்து போட்டுட்டு இருக்குது பாருங்கள். கட்டுரை காட்டினா இப்போ உங்களுக்கு சிசரை காட்டுறேன். எது வசதி இருக்கோ உங்களுக்கு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து இப்போ இந்த முறையிலே நம்ம செய்யலாம். இப்போ நான் ஸ்கொயர் பாக்ஸுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் இந்த டப்பா சொன்னேன் இல்லைங்களா, பெயிண்ட் டப்பா. பெயிண்ட் டப்பாலேயே இந்த மாதிரி ஒரு வளைவு மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி டேக் நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இது மாதிரி டேக் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உருட்டை வடையில் வந்துடும். இதுக்கு எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை. இந்த ரவுண்டு உள்ளதுக்கு இது சப்போர்ட்டாக நின்றுடும். உள்ள மண் கலவையில் போட்டு நின்றுடும். இதுலேயே செடி நம்ம வளர்த்தும் விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி வர்ற வரைக்கும் வந்துட்டு கூட நம்ம இந்த மேலே இருக்கிற இந்த நெட்டை கழட்டிக்கலாம். இது வந்து வாட்டர் கேன்லேயும் செஞ்சுக்கலாம். வாட்டர் கேனில் ஓரளவு கொஞ்சம் குறுகி இருக்கும், இது கொஞ்சம் அகந்திருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இதை பார்த்துங்க. இது ஒரு முறையாச்சுங்களா. அடுத்தது ஒன்று காட்டுறேன் இருங்க. இதோ இப்போ பாருங்கள், இப்போ இது ஒன்று செஞ்சாச்சு. இதை ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு நாலு கட்டை இந்த அளவு மட்டும் எடுத்துங்க. ஸ்கொயருக்கு எவ்வளோ தேவைன்றதை மட்டும் அந்த மாதிரி அளவு எடுத்துக்கு இந்த மாதிரி ஒரு தொட்டி மாதிரி அமைப்பு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவும் உள்ளார எதுவும் பூச்சி கீச்சும் போகாது, அணில் எதுவும் போகாது. அதே மாதிரி இது மாதிரி சின்னதாக இருந்ததுன்னா மேலே போட்டுடுங்க. ஒரு கப்பு மாதிரி போட்டுட்டிங்கன்னா வேறு எந்த ஒரு இதுவும் ஜீவராசிகளும் உள்ளார போய் அந்த நாற்றை கடிக்காத அளவுக்கு இருக்கும். ஆனால் நாற்று கடிக்குதே அப்படின்றதுக்கு வந்து நான் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அது ஒரு சின்னதாக செய்யணும். அது இன்னொரு முறை மட்டும் ஒரு ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன், இப்படியும் செய்யலான்ட்டு. அதாவது அந்த குழித்தட்டுக்கு சரிங்களா. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த குழித்தட்டில் செஞ்சு வச்சுருப்பீங்க. இப்போ இதுக்கு என்ன வழி பண்ணுவீங்கன்னு வேறு கேட்பீங்க. இப்போ அதுக்கு வந்து பெரிய தொட்டிக்கு எப்படி பண்ணணுன்றது நீங்கள் சொல்லிட்டீங்கன்றீங்க. இப்போ இதுக்கு எப்படின்னா நான் இதுக்கும் ஒரு சொல்கிற ஒரு அது மட்டும் நான் செஞ்சு மட்டும் ஒரு பிக்சர் மட்டும் காட்டிடுறேன், இப்படியே செஞ்சுக்கலான்றது சரிங்களா. இப்போ நல்ல விளக்கமாக நான் சொல்லியாச்சு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா. எல்லோருக்கும் நன்றி.